இப்படிப்பட்ட ஒடுக்குமுறைகள் நடுவுல ஆண்டவரே வாரும், இன்னும் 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 கூட எங்களுக்கு விடுதலை உறுதி செய்யப்படவில்லை. அதுதான் மாரநாத்தா, வேற ஒண்ணுமே கிடையாது. என்ன கான்டெக்ஸ்ட்ல சொல்றாரு பாருங்க, நம்ம பவுல் தான் அந்த வார்த்தை காயின் பண்றாருன்னு ஆஹ், அதை இன்ட்ரடியூஸ் பண்றாரு. திருச்சபையை பார்த்து சொல்றாரு, இப்படி யூத சமயத்தின் சார்பிலே அடக்குமுறை, ரோமை பேரரசின் சார்பிலே அடக்குமுறை, பிலாத்து வகையாரா ரோமை பேரரசு அடக்குமுறை, பேது யோது ஏரோது வகையாரா யாருன்னா யூத சமயத்தின் அடக்குமுறை. இந்த ரோமை யூதம் ரெண்டும் சேர்ந்து, அரசும் சமயமும் சேர்ந்து பிஜேபி இந்துத்துவம் மாதிரி டுடேஸ் கான்டெக்ஸ்ட் சேர்ந்து விதிக்கிற அடக்குமுறைகளால் ஒடுங்கி போயிருக்கிற மக்களை பார்த்து பவுல் சொல்றாரு, விழிப்பாயிருங்கள். கடைசி இறுதி அறிவுரை இந்த கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்துல முதல் திருமுகத்தின் கடைசி பகுதி தான் அது. விழிப்பாயிருங்கள், நம்பிக்கையில் நிலைத்திருங்கள். எந்த நம்பிக்கையில் நீங்கள் ஒன்றானீர்களோ அந்த நம்பிக்கையில் நிலைத்திருங்கள். துணிவோடு நடந்து கொள்ளுங்கள். என்ன கட்ஸ் வேணும். ஒரு ஆதிக்கத்தை அதிகார வர்க்கத்தை எதிர்த்து நிக்கணும், போராடி வாழணும்னா அதுக்கு ஒரு துணிவு, நெஞ்சுரம் இல்லாம, நெஞ்சில மஞ்சா சோறு இல்லாம என்ன பண்ண முடியாது, வாழ முடியாது. துணிவோடு இருங்கள், நடந்து கொள்ளுங்கள், அனைத்தையும் அன்போடு செய்யுங்கள். எல்லாத்துக்கும் ஒரு அழகான மார்ஜின் அன்பு, லவ். பியாண்ட் the church நீங்க அன்பை வெளிப்படுத்துங்கள். அன்பால் எல்லாவற்றையும் சாதிக்க முடியும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதற்கு ஒரு சான்று. அவருக்கு எதிராக எழுந்த எல்லா வன்முறைகளுக்கும் எதிராக திரும்ப வன்முறையை இயேசு கற்றுக் கொடுக்கவில்லை. ஆயுதத்தை எடுத்து அரசை வீழ்த்த வேண்டும் என்கிற கற்பித்தல் இயேசுவின் கற்பித்தல் அல்ல. ஆயத்தை எடுத்தும் ஆயத்திலே மடிவாண்டா வைடா கத்தி என்றார் பேதுருவை பார்த்து. அவருக்கு பின்னால் வெகுண்டிருந்த மக்கள் கூட்டத்தை அவர் எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்திருக்க முடியும். ஒரு வன்முறை சமூகமாக கூட பயன்படுத்திருக்க முடியும். ஏன்னா அவ்வளவு காலம் அடிபட்டு மிதிப்பட்டு வந்தவங்கிட்ட கையில கத்தியை கொடுத்து வெட்டுறான்னா துண்டு துண்டா வெட்டுவான், அவ்வளவு கோபம் இருக்கும், அவ்வளவு ஒடுக்குமுறை. ஆனால் அந்த சமூகத்தை எல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மென்மையாக அன்பின் வழியில் நடத்தினார், அறவழியில் நடத்தினார். வன்முறையால் நிகழ்கின்ற அமைதி ஒரு நாளும் நிலைத்திருக்காது. இன்னைக்கு பேக்ஸ் ரோமானா இருக்குதா? இல்ல. ரோமை பேரரசின் அமைதி இன்னைக்கு இருக்குதா? இல்ல. இன்னைக்கு உலகத்துக்கு இருக்கிற ஒரே ஒரு அமைதி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அருளிய அமைதி.